காட்ஸ் லவ் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்டீபன் அண்ணன் அவர்கள் அவர்களை கிறிஸ்துமஸ் வாழ்த்தையும் ஜெபத்தையும் செய்ய அன்போடு அழைக்கிறோம்.
We praise you, Jesus. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நாம் ஆண்டவருக்கு துதி பலிகளையும் ஆராதனை பலிகளையும் நன்றி பலிகளையும் ஆண்டவருக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். ஆண்டவர் ரொம்ப சந்தோஷமா அவை எல்லாவற்றையும் நுகர்ந்து ஏற்றுக்கொண்டிருந்தார். இன்றைக்கு விழா நாயகன் நம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவருடைய பிறப்பின் பண்டிகையை தான் நாம் இன்றைக்கு சத்தியம் டிவி மூலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போ விழா நாயகன் இல்லாமல் ஒரு விழா இருக்காது. நீங்களும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறோம். ஏன்னா நான் வந்திருக்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் வந்திருக்கிறீங்க, நான் பார்க்குறேன். ஆனால் நம் மத்தியிலே ஒருவர் உலாவிக் கொண்டிருக்கிறார், நம்முடைய விழா நாயகன் இயேசு கிறிஸ்து. எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடினாலும் அங்கே நான் இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் இங்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த இடத்துல வந்திருக்கிறது எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்கு? நம்முடைய சத்தியம் டிவி கடந்த பதினோரு வருஷங்களாக ஜாய் டு the world, உலகத்திற்கு ஒரு சந்தோஷமான செய்தியை, இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் செய்தியை இதுபோல பாடல்கள் மூலமாக, நடனங்கள் மூலமாக, செய்தி மூலமாக, அது மட்டுமல்ல நற்கிரியைகள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறதை கண்டு நான் கர்த்தருக்குள்ளே களி கூறுகிறேன். இந்த ஜாய் டு the world பதினொன்றாவது சீசனில் நான் கலந்து கொள்வது எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமாய் கருதுகிறேன். சத்தியம் டிவி எம்டி அண்ணன் ஐசக் அண்ணன் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் இன்னும் கோடா கோடியாய் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் சத்தியம் டிவியும் பெருக பண்ணுவார். இப்பொழுதும் சத்தியம் டிவி நேயர்கள், கோடாடு கோடி ஜனங்கள், உலகமெங்கும் இருக்கிற அத்தனை பேருக்கும் சத்தியம் குடும்பத்தின் சார்பாக முதலாவது உங்களுக்கு கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, நான் பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி ஆசீர்வாத செய்தியை கொடுத்து அதுக்கப்புறம் நிறைவு செய்ய போகிறேன். நான் சொன்னது மாதிரி இவ்வளவு நேரமும் நாம் கர்த்தருக்கு கொடுத்தோம், பாடல் ஆராதனை மூலமாக ஆண்டவரை துதித்தோம். இப்போ ஆண்டவர் தம்முடைய வாயை திறந்து மங்கள வார்த்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இப்பொழுது அவர் கொடுக்க நாம் பெற்றுக்கொள்ளுகிற நேரம் ஒரு பத்து நிமிடம் அமைதியாக நீங்கள் கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இயேசு பிறந்த செய்தி முதலாவது அறிவிக்கப்பட்டது மேய்ப்பர்களுக்கு, புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு, பாளையத்துக்கு புறம்பே கிடக்கிற அந்த ஏழை மந்தை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது. அதில் ஒரு ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இயேசு பிறக்கும் பொழுது எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு முதலிடத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுத்தார் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அவர் பிறக்கும் பொழுதும் ஏழைகளை தேடி போய் அந்த மேய்ப்பர்கள், அதற்கு அது அப்படின்னா அந்த பாளையத்துக்கு புறம்பே கடந்தவர்களை கண்டு அவர்களுக்கு இயேசு பிறந்த செய்தியை சொல்லும்படி பரலோகம் திட்டம் வைத்தது. அவர் மரிக்கும் பொழுதும் பாளையத்திற்கு புறம்பே பாடுபட்டார் என்று வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு தேவதூதன் வந்து அந்த மந்தை காத்து கொண்ட இடத்துல சொன்ன காரியம் முதலாவது, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு இந்திய சத்தியம் டிவியின் மூலமாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சி Joy to the world eleven மூலமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற முதல் மங்கள வார்த்தை, பயப்படாதீங்க. என்ன நடந்தாலும் பயப்படாதீங்க. பயந்துட்டீங்கன்னா வெற்றியை இழந்து போவீர்கள். இந்த பயம் ஒரு அவிசுவாசத்திற்கு அடையாளம். தைரியமா இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி, நடந்துருச்சு, அதை நினைச்சு கவலைப்படாம, சரி நடந்தாச்சு, இதுக்கு மேல என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போட்டு அதை கமா போட்டு அதிலிருந்து எழும்பி போகக்கூடிய ஒரு விசேஷித்த பக்குவத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. எது நினைச்சும் பயப்படாதீங்க. ஒரு சின்ன சில சில பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னா தட தடன்னு கை காலெல்லாம் ஆடுது, தெரிஞ்சதையே தப்பு தப்பாக எழுதி வைப்பாங்க. பயப்படாதீங்க. முதல் செய்தி தேவதூதன் இயேசு பிறந்த உடனே சொன்னது, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உலகத்தை ஜெயித்த இயேசு உங்களோடு இருக்கிறார். எக்ஸாமை நினைச்சு பயப்படுறதோ, இல்லை நான் நைட்டு தூங்க போகும்போது பயப்படுறதோ, எந்த தோல்வியை கண்டு பயப்படுகிறதோ ஒன்றும் பயந்துடாதீங்க. தோல்வி வெற்றிக்கு படிக்கட்டு என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மனுஷன் தோல்வியை சந்தித்தான் என்றால் மகா பெரிய வெற்றி அடைய போகிறான் என்பது உறுதி. ஸோ முதல்ல பயந்துராதீங்க. ரெண்டாவது, அவன் வந்து சொன்ன செய்தி உங்களுக்கு நற்செய்தி சொல்றேன்னு சொன்னான். துர்ச்செய்திகளை கேட்டு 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 மனசு உடைஞ்சிருக்கிற இந்த பிள்ளைகளாகிய உங்களுக்கு இந்த Joy to the World season eleven மூலமாக நற்செய்திகள் இனி உங்களை தேடி வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா இந்த சீசனே தேவதூதர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து கட்டளை பெற்று போய் சகரியாவை போய் பார்த்து ஒரு நற்செய்தி சொல்றாரு. சகரியாவுக்கு ரொம்ப வருஷம் சகரியா எலிசபெத் தம்பதியர்களுக்கு குழந்தை இல்லை, மனசு உடைஞ்சு போயிருக்கிற நேரத்தில் இதோ நான் ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து அவரால் அனுப்பப்பட்டு உனக்கு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிற கபிரியேல் தூதன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணான். இன்னைக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து உங்களுக்கு நிறைய நற்செய்தி வருவதாக அப்படின்னு சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். குடும்பத்தில் தடைப்பட்டிருக்கிற நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நற்செய்திகள் இந்த நாட்களுக்கு பிறகு தாராளமாக உங்கள் குடும்பத்தில் நடக்கும். எல்லா தடைகளும் ஆண்டவர் உடைப்பார். ஏன்னா அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்து நம்ம ஆண்டவரை துதிச்சிருக்கிறோம். ஆடல் பாடல் நடனம் மூலமாக ஃபுல்லாக எல்லாமே ஆண்டவரை துதிச்சு ஆண்டவரை கனப்படுத்தி தான் இந்த இடத்துல நம்ம செய்தோம். ஆண்டவர் ஒரு காரியத்திலும் கனவீனப்படலை. அப்படினால ஆண்டவர் சொல்றாரு, நிறைய நல்ல விஷயங்கள் தடைப்பட்டிருக்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவேன். குடும்பத்தில் நிறைய நல்ல செய்திகள் வரும். மூன்றாவதாக கடைசியாக கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். பிள்ளைய துணியில சுற்றி முன்னணியில கடத்தி இருக்கிறதா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்ல, கிறிஸ்து என்னும் இரட்சகர், அவர் மீட்பர், மீட்க வந்தவர். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து நம்மை மீட்க வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. உண்மையான ரட்சிப்பு அப்படின்னா என்னன்னா, மனம் மாறுகிற அனுபவத்திற்கு பெயர் தான் ரட்சிப்பு. மதம் மாறுகிற அனுபவத்திற்கு பெயர் ரட்சிப்பல்ல. நிறைய பேர் இன்னைக்கு மதம் மாறிட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றான். ஒரு நாளும் இல்லை. உண்மையான கிறிஸ்மஸ் என்ன தெரியுமா? நீ இவ்வளவு வருஷமும் செய்துட்டு இருந்த ஏதோ ஒரு தொடர் பாவம், ஒரு ரகசிய பாவம், இந்த வருஷம் நீ விட்டுட்டீன்னா ஜாய் டு the world அப்படின்னா நம்முடைய இந்த சீசன் பதினொன்றுடைய வெற்றி. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் இதுவரைக்கும் செய்து கொண்டு வந்திருந்த ஏதோ ஒரு பாவம், ரகசிய பாவம், விட முடியாத பாவத்தை நீங்க விடுறது தான் ஜாய் டு the world லெவனுடைய வெற்றியாக இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். அதை விட்டுருங்க. ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் பண்டிகைன்ன உடனே பிள்ளைங்க பட்டாசு துணிமணி பயங்கரமாக கொண்டாடுவாங்க. அது ஒரு ஒரு அவங்க ஏஜுக்கு அது ஒரு பயங்கரமாக இருக்கும். வயசானவங்க எப்படா காலையில் பன்னெண்டு மணி முடியும், பன்னெண்டு மணி வரும், ஒரு மணிக்கு சர்ச்சுக்கு போகலாம், எல்லாம் ரெடி பண்ணி சர்ச்சுக்கு போவாங்க. ஆனால் இந்த இடப்பட்ட ஒரு குரூப் இருக்குது, பார்ட்டி அன்னைக்கு தான் வைப்பான். அன்னைக்கு தான் விதம் விதமான ஃபாரின் பாட்டிலெல்லாம் வாங்கி வச்சுட்டு எப்போ நைட்டு கிறிஸ்மஸ் வரும் பாட்டில் ஓப்பன் பண்ணேன்னு பல லட்ச பல ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அப்படி கொண்டாடுகிற ஒரு கூட்டம். அன்னைக்கு தான் ஸ்பெஷல் பார்ட்டி. என்னப்பா கிறிஸ்மஸுக்கு பார்ட்டி இல்லையா? வைப்பா பிரியாணியோ தம் பிரியாணியோ பரோட்டாவோ சிக்கனோ என்ன வேணுமோ போடு.
ஆனால் உலகத்தில் உள்ள அத்தனை மாந்தருடைய பாவத்தை தீர்ப்பதற்காக மனு உரு எடுத்த இயேசுடைய பிறப்பையே பாவம் பண்ணி கொண்டாடினேன்னா, அதை விட இந்த உலகத்தில் ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற காரியம் ஒன்றும் இருக்காது. ஒரே ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. உங்களுக்காக உயிரே கொடுத்த தெய்வம் ஒரே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறாரு. எதை விட முடியலையோ அதை விட்டு மனம் திரும்புகிற அனுபவம் ரட்சிப்பு. அதுக்கு தான் ஆண்டவர் அந்த உலகத்தில் வந்தார். எல்லாருக்கும் தெரியும் உங்கள்கிட்ட காணப்படுகிற ரகசிய பாவம் என்னன்னு தெரியும். அதை ஒன்றும் விட்டுட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய இருதயமாகிய சிங்காசனத்தில் வந்துடுவார். வீட்டை ஒட்டரை அடிச்சிட்டீங்க, வெள்ளை அடிச்சிட்டீங்க, சீரியல் பல்பெல்லாம் போட்டுறீங்க, எல்லாம் சந்தோஷம், எல்லாம் கரெக்டாக, ஆண்டவர் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் மனசில் இருக்கிற ஒற்றையெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணுற நேரம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கிற இடத்துல கண்களை மூடி அப்படியே நெஞ்சில் கையை வச்சு, ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்துகிற காரியம் என்னிடத்துல என்ன இருக்குதுப்பா, எனக்கு ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லி இன்னைக்கே நான் அதை விட்டு விட தீர்மானிச்சிட்டேன்ப்பா. எனக்காக உயிரை கொடுத்த என் இயேசுவுக்காக இந்த கேவலம் இந்த ஒரு பாவத்தையுமா என்னால் விட முடியலை, நான் விட்டுறேன் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஒரு நிமிடம் அப்படியே மௌனமாக, பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் கேட்க வேண்டாம். ஆண்டவரே என்னை நான் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வருஷம் என் இருதயத்தில் நீங்கள் பிறக்கணும்ப்பா, என் வாழ்க்கையில் நீங்கள் வரணும்ப்பா. நீங்கள் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று சொல்லி ஒரு நிமிடம் மௌனமாக எல்லாரும் உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அன்பான ஆண்டவரே உமக்கு நன்றி. தங்கள் பாவங்களை அறிக்கை செய்திருக்கிற பிள்ளைகள் இன்றிலிருந்து அதை முழுமையாக விட்டு விட்டு உம்மை தங்கள் இருதயங்களை சுமந்து கொண்டு இந்த இடத்தை விட்டு கடந்து செல்வார்களாக. இதுவரைக்கும் இல்லாத ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் பண்டிகை என் பிள்ளைகள் கொண்டாடட்டும். உம்மை அநேகருக்கு கொடுக்கிற பண்டிகையாய் இந்த பண்டிகை மாறட்டும். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு தந்தீர். நீர் தந்ததுதான் கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பண்டிகை.
சாஸ்திரிகள் தங்களிடத்தில் இருக்கிற பரிசு பொருட்களை கொண்டு கொடுத்தார்கள். கிறிஸ்துமஸ் நாங்கள் உம்மையே மற்றவர்களுக்கு கொடுக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலங்களிலே ஏதாவது ஒரு ரூபத்திலே உம்முடைய அன்பை ஜனங்களுக்கு சொல்ல சத்தியம் டிவி மூலமாக நிறைய நற்செய்தி, நல்ல நற்கிரியைகள் செய்து கொண்டிருக்கிறது. கண்டத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பணிகள் அவர்கள் மூலமாக தொடரட்டும், வந்திருக்கிற அத்தனை பேர் மூலமாக தொடரட்டும் அப்பா. உம்மை ஜனங்களுக்கு நற்கிரியைகள் மூலமாக, சாட்சியின் மூலமாக, உதவிகள் மூலமாக, சாட்சிகள் மூலமாக கொடுத்து அநேகரை உமக்கு கொள்ளை பொருளாய் சம்பாதிக்கட்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே நிறைஞ்ச மனசுல பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். என் பிள்ளைகளுடைய இருதயத்திலே அமர்ந்து நீர் சவாரி செய்யும். அங்க கஷ்ட காலம் எல்லாம் தீரட்டப்பா. பிறக்க போகிற வருஷம் ஒரு நம்பிக்கையின் வருஷமாய் என் பிள்ளைகளுக்கு அமையட்டும். ஒரு புதிய அத்தியாயத்தை, புதிய வாழ்க்கை என் பிள்ளைகள் தொடங்கட்டும் சுவாமி. ஆண்டவருடைய கரம் பிடித்து நடக்கட்டும். இதுவரைக்கும் எந்தெந்த காரியங்கள் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கல, கிடைக்கல, தடைன்னாங்களோ அத்தனையும் கொடுத்து என் பிள்ளைகளை ஆசீர்வதி. நிறைஞ்ச மனசுல நான் ஆசீர்வதிச்சேன் முடிக்கிறேன்ப்பா இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற சத்தியம் டிவி நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சத்தியம் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
Thank you அண்ணன். அழகான ஒரு வாழ்த்தையும் செய்தியும் கொடுத்ததற்காக அவருக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.